வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கை தனியார் வங்கி ஒன்றில் பாரிய பண மோசடி. இலங்கையில் சில பகுதிகளில் நீர்வெட்டு அமுல். புலமை பரிசில் பரீட்சையில் யாழில் சாதனை படைத்த மிக சிறிய பாடசாலை. வடமாகாண புதிய கடற்படை தளபதி நியமனம். இலங்கை தமிழர்கள் சட்டவிரோத குடியேறிகள் அல்ல. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ள ஒரு தனியார் வங்கியின் உத்தியோகபூர்வ இணையதளத்தைப் போல உருவாக்கப்பட்ட போலி இணையதளங்கள் மூலம் அறுநூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக பண மோசடி செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது குறித்து உடனடியாக விசாரணை நடத்தி சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க போதரகம குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்தார். இலங்கையில் உள்ள ஒரு பிரபலமான தனியார் வங்கியின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை போன்ற பிற இணையதளங்களை அமைத்து தனிநபர்களை ஏமாற்றுவதன் மூலம் இந்த பெரிய அளவிலான பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தது. ஒழுங்கமைக்கப்பட்ட சைபர் குற்றவாளிகள் குழு ஒன்று சம்பந்தப்பட்ட தனியார் வங்கியின் இணையதளத்தை போன்ற இணையதளத்தை உருவாக்கி வங்கியின் வாடிக்கையாளர்களிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாகவும் புலனாய்வாளர்கள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தனர். சமர்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த தலைமை நீதவான் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்றத்தை விரைவுபடுத்தவும் நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பிக்கவும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள சில பகுதிகளில் ஒன்பது மணி நேரம் நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட்டு உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. திருத்தப் பணிகள் காரணமாக இந்த நீர்வெட்டு எதிர்வரும் சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி தொடக்கம் இரவு ஏழு முப்பது மணி வரை அமுல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து பத்திரமுள்ள, பெலவத்த, கொஸ்வத்த, தலைத்துக்கொட, கோட்டை, ராஜகிரிய, மிரிகானா, மெதிவெல, நுகேகொடை, நாவல, மகரகம, பொரலஸ்கமுவ, ரத்மலானை, தெஹிவளை, மொரட்டுவை ஆகிய பகுதிகளில் நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் செட்டித்தெரு மெதடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புலமைப் பரிசில் பரீட்சையில் சாதனை படைத்துள்ளது. செட்டித்தெரு மெதடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் கல்வி கற்கும் முப்பது மாணவர்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றியிருந்த நிலையில் பத்து மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று இவ்வாறு சாதனை படைத்துள்ளதாக பாடசாலை அதிபர் தெரிவித்துள்ளார்.
குறித்த பாடசாலையானது மிகவும் சிறிய பாடசாலையாக காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் இந்த பாடசாலைக்கு போட்டியாக பெரிய பாடசாலைகள் காணப்பட்டதால் மாணவர்கள் அங்கே செல்வதால் குறித்த பாடசாலைக்கு மாணவர்களை உள்ளீர்ப்பது சிரமமாக இருந்துள்ளது. தற்போது கண்டுள்ள வளர்ச்சியால் போட்டி போட்டுக்கொண்டு இந்த பாடசாலையில் மாணவர்களை சேர்ப்பதற்கு பெற்றோர் மும்முரம் காட்டுவதாகவும் செட்டித்தெரு மெதடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை அதிபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அதிபரும் மற்றும் ஆசிரியருக்கும் சித்தி பெற்ற மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. வடமாகாண கடற்படை தளபதியாக புதிதாக பொறுப்பேற்ற ரியர் அட்மிரல் புடிக்க லியனகமகே வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனை இன்றைய தினம் மரியாதை நிமித்தம் ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது நினைவு பரிசில்களையும் ஆளுநரும் கடற்படை தளபதியும் பரிமாறிக்கொண்டனர். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் உரிய ஆவணங்கள் ஏதுமின்றி இந்தியாவுக்குள் நுழைந்து அரசிடம் அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டபூர்வமாக தங்குவதற்கு ஒன்றிய அரசு அனுமதி அளித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அண்மையில் அமுல்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் தொடர்பிலான சட்டத்தின் கீழுள்ள தண்டனை விதிகளிலிருந்தும் இலங்கை தமிழர்களுக்கு ஒன்றிய அரசு விலக்களித்துள்ளது. எனவே இலங்கை தமிழர்கள் இனி சட்டவிரோத குடியேறிகளாக காணப்பட மாட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய மத்திய அரசு சமீபத்தில் அமுல்படுத்திய குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் உரிய ஆவணங்கள் இல்லாமல் இந்தியாவுக்குள் நுழைந்தவர்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்திய மத்திய அரசின் இந்த முடிவு மனிதாபிமான அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கிய நடவடிக்கையாக கருதப்படுகின்றது. இது இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் வாழும் இலங்கை தமிழர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.